ரொம்ப படம் பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா சிந்தனா திறன் குறை கொஞ்சம் வச்சுக்கோ சிக்கியா ஒரு குரல் கொடுக்குறான் பாதிக்கப்பட்டவன் காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறமா நான் பல மேடைகள் பல நாடுகளுக்கு போறேன் நான் சொன்ன முப்பத்தோரு நாடுகளுக்கு போறேன் ஒரு டிக்கெட்ட கூட என் சொந்த செலவுல வாங்கினது கிடையாது ஆமாப்பா ஒரு சின்ன ஒரு கார்ப்பரேட் கம்பெனில மூணே நாள் கிளாஸ் எடுத்து டுவெல் லேக்ஸ் பில் போடுற ஸ்பீக்கர்ஸ் எனக்கு தெரியும் கார்பரேட் ஸ்பீக்கர்ஸ் ஸ்பீக்கிங் இஸ் அில் எழுதுறீங்கல்ல எழுதுறது ஒரு ஸ்கில் நெவர் அலோவ் எனிபடி டு டிஸ்டர்ப் யுவர் கான்சன்ட்ரேஷன் கான்சன்ட்ரேஷன் இஸ் எவ்ரி திங் கவனம் தான் உலகத்தில் எல்லாமே கவனம் சிதறினால் வாழ்க்கை சிதறும் உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில் படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது என்னுடைய வாழ்க்கையை நான் பென்சிலிருந்து தான் தொடங்கினேன் ஒரு பிடி டீச்சரா தான் வேலை கிடைக்கல இன்னைக்கு அசோசியேட் ப்ரொஃபஸர் நான் கிரீன் இங்கில் சைன் பண்ணுறேன் ப்ராக்ரஸ் சரியா இன்னொரு நாலஞ்சு வருஷத்தில் என்னுடைய கிரீன் இங்குக்கான அதிகாரம் இன்னும் கூடும் எங்கேயோ ஒரு ஃபைல் இருக்குங்க எங்கேயோ ஒரு பெண் இருக்கு சரியா இந்த ரெண்டுக்குல எது உன் கையில் வரணும்னு நீ நினைக்கிறியோ அது உன் கைக்கு வந்துடும் நான் இப்படி நான் உனக்கு சவால் விடுறேன் ஒரு பத்து வருஷம் போகலாம் வா கதவை தட்டிட்டு ஃபைல் எடுத்துட்டு என்கிட்ட வந்து நீ என்கிட்ட க்ரீன் இங்கில் சைன் வாங்க போறியா இல்லை நான் ஃபைல் எடுத்துட்டு கதவை தட்டி உள்ளே வரும்பொழுது நீ உட்கார்ந்துட்டு க்ரீன் பெனில் சைன் பண்ணி எனக்கு தர போறியா நான் டீச்சர் இல்லையா ஃபைல் எடுத்துட்டு நானே வரேன் க்ரீன் இங்கு உங்ககிட்டயே இருக்கட்டும் சைன் பண்ணு எனக்கு சைன் பண்ண இன்னைக்கு நான் சைன் பண்ணுறேன் என்னுடைய ஃபஸ்ட்டு பிஹெச்டி யூனிவர்சிட்டியில் ஒரு பொண்ணு பிஹெச்டி வாங்கியிருக்கா நான் சைன் பண்ண கிரீன் இங்கில் சைன் பண்ற நீ பண்ண வாய்ப்புகள் உனக்கு தான் அரசாங்கம் விரித்து தருகிறது இன்னும் பதினஞ்சு நிமிஷத்துல உங்க கையில வந்து வாட்ஸ்ஆப்ல இந்த செயலில வந்து இதெல்லாம் குவியும் என்கிறார்கள் உங்க எல்லாருக்குமே நான் சொல்றேன் உங்களுக்கு ஒரு பாட்டை ஒரு காசிப்ப ஒரு ரீல்ஸ பார்க்கும் இருக்கக்கூடிய ஆர்வத்தை விட உங்களுடைய வாழ்க்கை வடிவமைக்கக்கூடிய செய்திகளை வாசிப்பதில் ஆர்வம் குறைவாக இருக்கிறது அதில் ஆர்வத்தை ஏற்படுத்தி கொள் ஏன் தெரியுமா ரீல்ஸ் பார்த்தேன்னு வச்சுக்கோயேன் எம ரீல்ஸ் போடுறானோ அவன் சம்பாதிப்பான் இப்போ உதாரணத்துக்கு உனக்கே கேட்கறேன் இப்போ சமீபத்துல சமீபத்தில் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னால ஒரு படம் ரொம்ப சூப்பரா தமிழ்ல வந்து எல்லாருமே ஃபேமஸ் ஆச்சு என்ன படம் வந்து ஒரு ஒரு வருஷம் இருக்கும் நிறைய படம் பார்த்துட்டியா ஜெயிலர்னு ஒரு படம் வந்து அதுக்கு ஓ அப்டேட்டடா இருக்காங்க சார் ஒரு படம் வந்துச்சு இஸ்ரோன்னு ஒரு அமைப்பு இருக்குது அதுக்கு ஒரு டைரக்டர் இருக்குது அவர் பேரு சோம்னா நான் சொல்லவா நீ முதல்ல சொன்ன ரெண்டு ரொம்ப நுட்பமா சொல்றோம் அம்மா நான் ரொம்ப நுட்பமா சொல்றேன் முதல்ல ரெண்டு கேள்வி கேட்டல நீ பதில் சொன்ன நீ பதில் சொல்றதுனால என்ன நடக்கும்னா நீ யார பத்தி பதில் சொல்லியோ அவங்க நிறைய சம்பாதிப்பாங்க அவங்க நிறைய வளருவாங்க நீ சொல்ல சொல்ல நான் ரெண்டாவதா கேட்டல மூணாவதா கேட்டல இஸ்ரோ அவங்கள பத்தி நீ தெரிஞ்சுக்கிட்டா நீ நிறைய சம்பாதிப்ப நீ நிறைய புகழ் பெறுவ நீ நிறைய மேல பல இடங்களுக்கு வருவ நீ நிறைய எக்ஸாம்ஸ் பாஸ் பண்ணுவ எதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நீ முடிவு செய் நான் முடிவு செய்யற நான் எதை தெரிந்து வைத்திருக்க வேண்டும் இன்றைக்கு இருக்கக்கூடிய தினத்தந்தி பத்திரிகை எக்ஸாம்காக வந்த இது வருது பக்கம் போட்டிருக்காங்க பல கேள்விகள் வருது சும்மா எடுத்து வாசிக்கிறேன் தெரியாத கேள்விகள் எவ்வளவு இருக்குன்னு பாக்குறேன் ஒவ்வொரு முறையும் என்னை நானே புதுப்பித்துக் கொள்கிறேன் எனக்கு அவசியம் இல்லை நான் அந்த எக்ஸாம் எழுத போறது இல்லை ஆனா நாளைக்கு ஏதோ ஒரு விஷயம் பார்க்கின்ற பொழுது இது என்னன்னு கேட்டா பதில் சொல்ல தெரியணுமேங்கிற ஆர்வத்தில் நான் தேடுகிறேன் அறிவை தேடுங்கள் என் குழந்தைகள் நிறைய தேடுங்க அந்த தேடுதலால் வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு பரிசு உங்கள் காலடிக்கு வரும் மந்திர சொல்லை ஒன்று சொல்லிவிட்டு போகிறேன் பதினேழு வயதிலிருந்து 25 வயதிற்குள் நீ எதை செய்வாயோ வாழ்க்கை முழுவதும் அதைத்தான் செய்வாய் டிசைட் நா இவங்க சொன்னாங்கல்ல உனக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கோ அதை எடுத்து படியின இந்த வயதில் சில விஷயங்கள் பிடித்திருக்கும் ஆனால் அதற்குள்ளாக உன்னுடைய அடுத்த காலகட்டத்தில் பத்தாண்டுகளுக்கு பிறகு வாய்ப்புகள் என்ன என்பதனை தேடு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா இது என்னங்கிறது தேடு பாராமெடிக்கல் பத்தி சொல்றாங்கல பாராமெடிக்கல்ல பரானே மேக்ஸिमम எவ்வளவு சம்பாதிக்கலாம்னு பார் உள்ள இறங்கி டீடைலா போ. எனக்கு தெரிஞ்சி டீடைடா யார் தெரிஞ்சிக்கறங்களோ அவர்கள் நீங்க டீடைடா போகாத பడికి உங்களுடைய காட்சி இந்த கேட்ஜெட் இருக்குல்ல அது மைண்ட்ல ஸ்டக் பண்ணது கூட. ரொம்ப படம் பார்த்துக்கிட்டே இருந்தனா ரொம்ப ரீல்ஸ் பார்த்துக்கிட்டே இருந்தனா இந்த சிந்தனா திறன் குறை கொஞ்சம் ஷார்பா வெச்சுக்கோ. ஒரு 4 5 ವರ್ಷா வெச்சுக்கோ ஏன்? இன்னொரு விஷயம் இந்த வயசுல லவ் மேட்டர்ல முடியல அவனால அமைச்சர் வீட்டில் இருக்கக்கூடிய மேடை பேராசிரியர் பேசிக்கொண்டிருக்கிற மேடை வந்துருச்சு பாரு அவனுக்கு நான் ஒன்னு சொல்றேன் இப்ப தேடாத அது வரும் ஒரு இப்ப இருக்கிற ஒரு பத்து வருஷம் கூடவே இருக்கும் தெரியணுமா கூடவே இருக்கும் போவே போவாதுன்னு இப்ப சொல்றப்ப என்ன அமைச்சர் அவர்களே வந்துட்டா போவாது கூடவே இருக்கும் சாவரம் வரைக்கும் கூட இருக்கிற ஒன்னு பத்து வருஷத்துல வந்து தொலைய போகுதுல்ல இப்ப ஏன் அதுக்கெல்லாம் தேடி அலையிற படி நிறைய விஷயங்களை சம்பாதி தெரிஞ்சிக்கோ தகவல்களை தெரிந்து கொள் தகவல்கள் உனக்கு சரியாக இருக்கிறதா என்று பார் தக்கது வாழும் தகாதது வீழும் உன்னை தகுதிப்படுத்திக் கொள் அறிவை விரிவுபடுத்து அகண்டமாக்கு விசால பார்வையால் விழுங்கு மக்களை நான் செய்கிறேன் நீயும் செய் நான் விஷயம் சொல்லவா என்னுடைய செல்வகுமார் சார் அழகா சொன்ன எத்தனை பேர் அதை கேட்டிங்கன்னு தெரியல இந்த போர்ஸா பேச்சு போயிட்டே இருக்கும் போது சில நேரங்களை மிஸ் பண்ணிடுறீங்க உங்கள் மீது தான் எனக்கு கவிதை கவலை இப்ப பாருங்க இப்ப என்னுடைய சம்பளத்தை யூஜிசி சம்பளத்தை நான் மாற்ற முடியாது எனக்கு அவ்வளவுதான் சம்பளம் ஒரு ரூபா கூட கூட கொடுக்க மாட்டாங்க ஆனா நான் ஒரு அடிஷ்னல் குவாலிட்டியை வளர்த்துக்கிட்டேன் காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறமா நான் பல மேடைகள் பல நாடுகளுக்கு போறேன் நான் சொன்ன முப்பத்தோரு நாடுகளுக்கு போறேன் ஒரு டிக்கெட்டை கூட என் சொந்த செலவில் வாங்கினது கிடையாது ஆமாப்பா நான் சொல்லவா ஒரு வேலைக்கு போனேன்னு வச்சுக்கோ அவங்க கொடுக்குற சம்பளம் நீ டேலண்ட்டை வளர்த்துக்கிட்டு உன்னுடைய டேலண்ட் மூலமா சம்பாதிக்க ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோ அந்த சம்பளத்தை நீயே முடிவு செய்யலாம் எத்தனையோ வெரைட்டி இருக்கு எனக்கு தெரிஞ்சு ஸ்பீக்கிங் ஸ்கில்ஸ்ல முப்பத்தி ஆறுல இருந்து முப்பத்தி எட்டு இருக்கு ஒரு மணி நேரத்திற்கு முப்பத்தி ஐந்து லட்சம் இந்திய ரூபாய் வாங்குகின்ற பேச்சாளர்களை எனக்கு தெரியும் அமெரிக்காவில் இருக்கிறார்கள் ஒரு சின்ன ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் மூணே நாள் கிளாஸ் எடுத்து டுவெல் லேக் பில் போடுற ஸ்பீக்கர்ஸ் எனக்கு தெரியும் கார்ப்பரேட் ஸ்பீக்கர்ஸ் ஸ்பீக்கிங் ஒரு ஸ்கில் எழுதுகிறீங்கள்ல எழுதுகிறது ஒரு ஸ்கில் கோடிக்கணக்கான பணத்தை சம்பாதிக்கின்றவர்கள் எழுத்தாளர்களாக இருக்கிறார்கள் ஆனால் அவர்களுக்கு தெரிய வேண்டும் அதை சம்பாதிக்கிறது நான் சொல்றது பிக்ஷன் எழுதுறவங்கள இல்ல காப்பி ரைட்ஸ் எழுதுறாங்கல்ல தொட்டு தொடரும் ஒரு பட்டு பாரம்பரியம் போய் பாரு பில் எவ்வளவு போட்டிருக்காங்க பால் பால் மேலும் பால் யூ கேனாட் ஈ ஜஸ்ட் ஒன் கரை நல்லது கேட்டுப்பார் முப்பத்தஞ்சு லட்சம் நாற்பது லட்சம் பதினாலு லட்சம் இருபது லட்சம்னு பில்லு சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளவோ வழி இருக்கு ஆனால் என் குழந்தைகளே நான் உங்களுக்கு சொல்லுவது உங்களை முதலில் தகுதிப்படுத்திக் கொள்ளி கடலுக்குள்ள கப்பல் கரையில் நிறுத்தப்பட்டிருக்கும் கப்பல் நல்லா என்ன வசதிகள் தருகிறார்களோ நடு கடலை சந்திக்கின்ற உனக்கு எந்த உதவியும் கிடைக்காது இந்த உதவியை வைத்து அந்த கட்டமாவை பலப்படுத்திக் கொள் பலப்படுத்திக் கொண்டு கடலை சந்தி இந்த டைம்ல வந்து

உன்னிடத்தில் ரொம்ப மனசு வந்து ரொம்ப நெருக்கமாக உணர்கின்ற காரணத்தினால் இரண்டு நிமிடங்களில் என் பேச்சை நிறைவு செய்கிறேன் ரொம்ப பரவசமான சூழ்நிலையில இதை சொல்றேன் இதை சொல்லுகின்ற பொழுதெல்லாம் என்னுடைய நான் தழுதெழுக்காமல் இருப்பதில்லை என்னுடைய தகப்பனார் தான் எனக்கு மிகப்பெரிய ஆசான் என் தாயின் சொல்லை என் தகப்பனின் சொல்லை நான் கேட்கிறேன் என் காதுகளில் அதை உள்வாங்கிக் கொள்கிறேன் கரடு முரடாகத்தான் வரும் ஆனால் உள்வாங்கிக் கொள்கிறேன் மரண படுக்கையின் போது என் அப்பா சொன்ன வார்த்தை குழந்தைகளை பதினைந்து வயதில் உனக்கு விட வேண்டும் என்கின்ற பேர் ஆர்வத்துடனும் பெரும் பிரார்த்தனையுடனும் மனதில் பொங்குகின்ற பெரும் கருணையுடனும் நான் இதை உங்களுக்கு சொல்லுகிறேன் கவனப்படுத்திக் கொள் குழந்தையே இந்த பதினைந்து வயது மிக முக்கியமானது இந்த பதினாறு மேடையில் இருக்கக்கூடியவர்கள் யாரிடத்திலும் அது கிடையாது இவர்களிடத்தில் பதவி இருக்கலாம் பணம் இருக்கலாம் புகழ் இருக்கலாம் உன்னிடத்தில் இருக்கக்கூடிய இளமை இவர்களிடத்தில் இல்லை உன்னிடத்தில் இருக்கிறது அறுவடை செய்து கொள்வது எப்படி அவரு செய்வது அப்பா சொன்னார் தெரியுமா காலம் மிகப்பெரிய ரகசியத்தை பொத்தி வைத்திருக்கிறது அது சொல்லும் ரகசியம் இதுதான் வினாடிகள் தான் தவறிழைக்கின்றன தண்டனையோ யுகங்களுக்கு கிடைக்கிறது வினாடிகளும் தண்டனை கிடைக்கிறது தலைமுறை தலைமுறைக்கு யுகங்களுக்கு தண்டனை கிடைக்கிறது நான் தன்னம்பிக்கை பேச்சாளராக உலா வருகின்ற பொழுது எனக்கு நிரம்ப பிடித்த அருணிமா சின்ஹா பத்தி நான் சொல்லுவேன் அவளை கசக்கி போட்டாங்க கீழே ஒன்றரை மணிக்கு வாலிபால் பிளேயர் பாட்னால இருந்து போயிட்டு இருந்தா கீழே போட்டாங்க டெல்லி போயிட்டு இருந்தா ஒருவேளை இன்டர்வியூக்கு எதிர்த்தா நாலு பேர் தாங்க முடியல கசக்கி ரோட்ல தூக்கி போட்டாங்க இன்னைக்கும் போய் பாருங்க உங்களுடைய மொபைல் யூஸ் பண்ணும் பொழுது அருணிமா சின்ஹா அப்படின்னு போட்டீங்கன்னா உங்களுக்கு அவளுடைய ஸ்டோரி வரும் அவ கால் உடஞ்சி கை உடஞ்சி முதுகு உடஞ்சி அந்த பிளாட்ஃபார்ம் அந்த தண்டவாளத்திலே கிடக்குறான் காலையில ஒன்றரை மணிக்கு விழுந்தவன் சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு அவளுக்கு வந்து உதவி வருது நடுவுல இன்னொரு ட்ரைவர் அடிச்சிட்டு போகுது முதுகு தண்டு முத்தமா இல்லை அவளை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கும் போது ஹாஸ்பிட்டல் பரேலி ஹாஸ்பிட்டலில் சொல்கிறாங்க அனிஸ்தீஷியா இல்லை அவ ஸ்போர்ட்ஸ் கேள் ஒரு கால் ஏற்கனவே போயிடுச்சு இன்னொரு காலை ஆப்ரேஷன் பண்ணலன்னா அந்த காலம் போயிடும் அனிஸ்தீஷியா இல்லை அந்த பாப்பா சொல்லிச்சா அப்போ இருபத்தி ரெண்டு வயசு அவளுக்கு அவள் சொன்னாளா காலையிலேருந்து கிடக்குறேன் நாய் பக்கத்தில் வர்றத மயக்கத்தில் கல்லடி பட்டு பட்டு உட்காந்துட்டு இருந்தேன் கல்ல எடுத்து அடித்து அடிச்சு ரொம்ப வலிச்சுது எனக்கு அதை விடவா வலிச்சிட போகுது ஆப்ரேஷன் பண்ணுங்கன்

சிகரம் ஏறுவதற்கு எவரெஸ்ட் ஏறுவதற்கு ரெண்டு கால் வேணாம்ப்பா ஒன்னு போதும் அப்படின்னு போயிருக்காருங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னு மார்ச் மாசத்துல அடிபடுதுங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு மே எவரஸ்ட் ஏறிட்டா அருணமா அருணி மசிங்கா ஏறிட்டா பாருங்க எனக்கு எங்க தெரியுமா அவளை ரொம்ப பிடிச்சது அவ எங்க விழுந்து சாவரத்துக்கு இருந்தாலோ அந்த தண்டவாளத்துல வந்து சொல்றா இங்கே தானே எனக்கு மரணம் வந்தது என்னை இந்த இறைவன் காப்பாற்றினான் என்று சொன்னான் ஏதோ ஒரு நன்மைக்காகத்தானே காப்பாற்ற வேண்டும் அந்த நன்மை என்ன என்று நான் தேட தொடங்கினேங்கிறாங்க தெரியல உன் பாட்டிக்கு கிடைக்காத உன் அம்மாவுக்கு கிடைக்காத எத்தனையோ வாய்ப்பு உனக்கு கிடைத்திருக்கிறது அருணிமா சின்ஹா மாதிரி பாரு எதுக்கு அருணிமா சின்ஹா உட்கார்ந்து இருக்கிற நம்ம அமைச்சர் ரெண்டாயிரத்தி நாலு ரோடு ஆக்சிடென்ட் பணம் உயரத்துக்கு கார் தூக்கி அடிக்குது கால் மட்டும் ஆறு துண்டு முன்னால உட்கார்ந்து இருக்கேன் இன்னைக்கு மருத்துவ மற்றும் மக்கள் துறை அமைச்சர் அது கைத்தட்டதுக்கான மேட்டர் இல்லை கைத்தட்டதுக்கான மேட்டர் சொல்றேன் நான் அமைச்சர் பதவி யார் யாருக்கும் கிடைக்கிறது இவருக்கும் கிடைக்கிறீர்கள் என் மனதில் மா சுப்பிரமணியம் அவர்களுடைய உயர்வு எங்கே தெரியுமா ரெண்டாயிரத்தி நாலில் அவருக்கு ஆப்ரேஷன் இன்னைக்கும் ப்ளேட் வச்சுருக்காரு காலில் சொன்னார் இப்போதான் என்னன்னு சொன்ன காலில் அந்த ஆப்ரேஷன் நடந்து முடிஞ்ச உடனே டாக்டர் அவருக்கு சொன்ன அறிவுரை என்ன தெரியுமா எங்க பாருங்க இனிமேல் நடக்கிறது கஷ்டம் உங்களால் யோகாசனம்லாம் இனிமேல் பண்ண முடியாது பத்மாசனத்தில் கூட உட்கார முடியாது ரொம்ப கவனமாக நீங்கள் பார்த்துக்கணும் இல்லைன்னா உங்கள் உடல்நலம் கெட்டுடும் சொல்லப்பட்டது ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதினாலில் 21 கிலோமீட்டர் marathon ஓடி சாதனை படித்து அந்த டாக்டர் போய் பார்த்திருக்க நேற்று வரைக்கும் நூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது மேரத்தான் ஓடிட்ட இருபத்தி ஒரு கிலோமீட்டர் ஓடுறாருங்க பதினாலு கிலோமீட்டர் டெய்லி ஓடுற நடைப்பால் எங்க வெளிநாடு போனாலும் எல்லாரும் மாலுக்கும் எல்லாருமே சாப்பிடுற இடத்துக்கும் எல்லாரும் வேடிக்கை பார்க்கும் பொழுது இவர் மட்டும் நடைபயிற்சியில் இருப்பார் நான் யோசித்து பார்க்கிறேன் எது உனக்கு கிடையாது என்று இந்த உலகம் சொன்னதோ ஏய் நீ யார் எனக்கு சொல்லுவதற்கு இதோ அதை பெற்று காட்டுகிறேன் பார் என்று எழுந்து நின்ற ஒரு எழுச்சி நாயகனை நாம் அமைச்சராக கொண்டிருக்கிறோம் அவர் நின்னு பேசுறாருங்க அவர் நின்று இருபது நிமிஷம் பேசுற வார்த்தையில ஒரு தடங்கள் இல்ல அவர் சொன்ன அந்த நல திட்டங்களை எப்படி பாக்குறது அமைச்சர் இவர் தாங்க அமைச்சர் இப்படி சொல்லணும் தகவல்களை இப்படி தெரிஞ்சு நான் யோசிச்சு பார்த்திருக்கேன் நான் கதைகளில் படிக்கின்ற பொழுது இரவு நேரத்தில் மன்னர்கள் மாறுவேடம் அடிந்து உலா வருவார்களாம் நகர் உலா வருவார்களாம் நகர குழந்தைகளுக்கு என்ன வேண்டும் பெண்களுக்கு என்ன வேண்டும் முதியவர்களுக்கு என்ன வேண்டும் வியாபாரிகளுக்கு என்ன வேண்டும் அவர்களிடத்தில் என்னென்னலாம் சிக்கல் இருக்கிறது அப்படி தேடி தேடி பார்த்து தன்னை அரசியலில் முன்னிறுத்திய தன்னுடைய சைதை தொகுதி வாழ் மக்களுக்காக நகர் வந்து தன்னுடைய கடமையை மிகச் சரியாக செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் நமக்கு கிடைத்திருக்கிறார் குழந்தைகளே அவருக்கு இப்படி சொல்ல வேண்டும் என்று தோன்றுகிறது அவருக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது எனக்கு இல்லையா குடி செய்வல் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மடித்து தான் முந்துரும் என்ன அர்த்தம் தெரியுமா யார் அவருக்கு மட்டும் நான் சொல்லல குழந்தைகளே உங்களுக்கும் சொல்லுகிறேன் எனக்கும் சொல்லுகிறேன் கோயிலில் உட்காந்து இருக்கிற சாமி இருக்குல்ல ரொம்ப நாளாக உட்காந்துட்டு இருக்குல்ல அது எப்போ எழுந்திருச்சு போதண்டாப்பா போகண்டாப்பா மேடா உனக்கு நான் கொஞ்சம் வேலை செய்யறேன் போகணா யார் மக்களுக்காக வேலை செய்வதற்காக கிளம்புகிறார்களோ தெய்வம் தட்டி அவர்களுக்கு முன்னால் போய் வேலை செய்யும் என்று சொல்லுவார்கள் எத்தனையோ நலத்திட்டங்களை உங்களுக்காக கொண்டு வந்து தந்திருக்கிறார் உங்கள் அத்தனை பேருக்கும் குழந்தைகளை சொல்லுகிறேன் செய்யத்தக்க அல்ல செய்யக்கெடும் செய்யத்தக்க அல்ல செய்ய கெடும் தான் எது செய்யக்கூடாதோ அதை செய்தால் சூழல் கெட்டு போகும் செய்யத்தக்க செய்யாமையாலும் கெடும் எது செய்ய வேண்டும் அதை செய்யாமல் இருந்தாலும் கெட்டு போகும் என்றான் திருவள்ளுவர் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு வரக்கூடிய காலத்தை புரிந்து கொள்ளுங்கள் தவளை தண்ணீரை போடும் பொழுது அது ஆமன் நாம சொல்லுவோம் வெந்நீரில் போட்ட உடனே அது செத்து போதுன்னு ஒரு கதை கேட்டிருக்கீங்களா வெந்நீரில் ஆம போடுவாங்க அது வெப்பம் இருந்தா ஆமா செத்து போயிடும் கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா நீங்க கேள்வி இல்லையா தவளைய நீங்க தண்ணீரை போட்டு கீழே வந்து வெப்பத்துல ஏற்படுத்திட்டீங்கன்னா அது வந்து நீந்தி நீந்தி வந்துட்டு கடைசியா துள்ளாம செத்து போயிருமா அமெரிக்காவில் ஒரு ஸ்டடி பண்ணாங்க நீ வீட்டுக்கு கொண்டு போகிற செய்தியா நான் இதை சொல்றேன் அமெரிக்கால செஞ்ச ஸ்டடி என்ன தெரியுமா இப்போ நீ சொல்லு இப்போ ஒரு தண்ணி தொட்டில நான் தவளைய போடுறேன் கீழே ஒரு அடுப்பை வைக்கிறேன் இப்ப தவளைக்கு சூடு ஏறுது தவளை குதிச்சு வெளியில போகலாம் அவ்வளோ ஸ்பேஸ் இருக்கு ஆனா தவளை குதிச்சு வெளியில போகலை ஏ சூடு ஏறிக்கிட்டே இருக்கு அப்படியே அது வெறச்சி போய் அப்படியே செத்துருது ஏ ஏன் வெளிய வந்துரல துணி குச்சி வெளியில வரலாம் ஏன் வரல பயமா பயம் முயற்சியின்மை மைண்ட் செட் மைண்ட் செட் என்ன மைண்ட் செட் பா வெளில வர முடியாதுன்னு ஆராய்ச்சி என்ன சொல்லுது தெரியுமா தம்பி அமெரிக்கால இதை சொல்றாங்க என்னன்னா ஹீட் வந்து ஆர்ட்டிஃபிஷியல் ஹீட் அந்த அனிமல் வந்து கோல்ட் பிளட்டட் அனிமல் அதுக்கு உடம்புல வந்து ஒரு சக்தி இருக்கு அது தண்ணிலேயே இருக்கும் தரையிலையும் இருக்கும் தண்ணியில இருக்கும் போது சூரிய வெளிச்சம் வந்துச்சுன்னா அது உடம்புல இருக்கக்கூடிய எனர்ஜியை வெளிப்படுத்தி அந்த ஹீட்டை வந்து சமாளிச்சுக்கும் இந்த தவளை ஏன் சாகுதுன்னா அது ஸ்டார்ட் பண்ணும்போது ஹீட்டை ஸ்டார்ட் பண்ணும்போது இதமா இருக்குன்றதுனால அது சகிக்காது தன்னால சமாளிச்சுக்க முடியும்னு எனர்ஜியை அனுப்போம் எனர்ஜி அனுப்ப அனுப்ப அது ஹீட் அதிகமாகி எனர்ஜி ஃபுல்லா அனுப்பிடும் சமாளிக்கிறதுக்கு ஹீட் பாயிண்ட் அடிக்கும் பாரு வெளியேறுவதற்கு எனர்ஜி இல்லாம செத்து போயிருமா நமக்கு சொல்ற பாடம் என்ன தெரியுமா சமாளிச்சுக்கலாம் சமாளிச்சுக்கலாம் ஹிட் ஹிட் பண்ணும்பொழுதே டக்குன்னு எழுந்துச்சு எனக்கு இது பிரச்சனை இருக்கு என்று சொல்லக்கூடிய அந்த வாய்ப்பை நீ பெற்றுக்கொள் அது உன் ஆசிரியராக இருக்கலாம் உன் பெற்றோராக இருக்கலாம் இல்லையா இதுவோ இவர்கள் தருகின்ற ஹெல்ப் லைனாக இருக்கலாம் எதையேனும் பயன்படுத்தி என் குழந்தையை வாழ்க்கை ஜெயிக்க பிறந்தாய் என்பதனை இந்த உலகத்துக்கு திரும்பி பார்த்து சொல்லிவிட்டு தான் இந்த உலகத்தை விட்டு நாம் போக வேண்டுமே தவிர அதற்கு முன் இந்த உலகத்தை விட்டு போவதற்கு எந்த ஒரு சூழ்நிலையையும் அனுமதிக்க கூடாது ஆற்றல் பெற வேண்டும் தன்னம்பிக்கை பெற வேண்டும் சூழல்களை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன் நான் சிட்டுக்குருவிதான் குழந்தைகளே பறக்க பறக்க தான் தெரிஞ்ச ராஜாளி இன்னைக்கு வானத்தில் சிறகு விரித்து பறந்து கொண்டிருக்கிறேன் நீயும் சிட்டுக்குருவி அல்ல ராஜாலியின் குஞ்சுதான் சிறகை விழி எழு பர வானம் காத்திருக்கிறது அங்கே சந்திப்போம் வாய்ப்புக்கு மகிழ்ச்சி வணக்கம்